ஹலோ ஹலோ ஹலோ, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். லேட்டா சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க, மன்னிச்சுக்கங்க. நான் லேட்டா உங்க ஊருக்கு வந்திருக்கேன். இந்த வருஷத்துல முதல் நாடகம் எனக்கு.
ஏமா லேட்டுன்னு சொல்ற?
என்னங்க நான் லேட் இல்லைங்க.
லேட்டு இல்லம்மா நீ.
ஏங்க அந்த லேட் இல்லைங்க, நீங்க வேற.
அதானம்மா.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
அப்புறம் தாளக்காரே, அடாடாடாடாடா, என்ன ஆட்டுறாரு?
ஆமா, அவரால் ஆட்டம் மட்டும், அவரால் அது மட்டும்தான் முடியும்.
என்ன இதுக்கு முன்னாடி மாவாட்ட வேலை பார்த்தாரா? ஆமா, ஆட்டத்தே முடியும். ஆல்ரவுண்டுக்காரே எப்படி இருக்கீங்க? பெட்டிக்காரனே நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லுத்தா, நல்லா இருக்கம்மா.
உங்க ஆசீர்வாதம் மிருதங்கரனே. அப்புறம் மைச்சட்டுக்காரே, இத்தனை பேர்த்த கூப்பிட்டு வச்சிருக்கீங்க, யார் மைச்சட்டு? எல்லாருமே வா. நீங்களா? அங்க இருக்காரா? சரி, வணக்கம் எல்லாருக்கும். அந்த வேலையை பார்க்கலாமா?
ம் போ ஆரம்பிங்க.
ஆரம்பிச்சிடலாமா? குடிக்கிறீங்களா?
ஆஹா, நீங்க ஆரம்பிங்க.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி,
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி,
அப்படியே ஏ குழு வரியா மாப்பிள்ள வரியா.
வரியா மாமனே வரியா, என தொட்டு கெட்டு போகாம் கட்டி கெட்டு போக வரியா மாப்பிள்ள வரியா, ஏ வரியா மாமனே வரியா, ஏ வரியா.
நான் சூடான மோகினி. ஆடுமா ஆடுமா ஆடுமா, பலே பலே. அப்படி பருப்பி பருப்பிதா மாறுபடி பருப்பிதா உருப்பி உருப்பிதா. அப்படி ஏ சின்ன சின்ன ஆசை நிதிக்க வந்ததே அடிவத்தா போட்டு மயக்குதையே. எலுமிச்ச பழம் வேணுமா, இஞ்சி மரப்பா வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி அவர எடியல் அடி எத்தனை ஆடு அப்படி நல்ல கட்டு நாட்டி கட்டு எங்க கிட்டே மாட்டிக்கிட்டு போடு. ஐ ஐ ஏ அடி எத்தனை மணிக்கு உன்ன வர சொன்னேன்டி, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி? அடி கொஞ்ச நேரம் ஒன்ன பார்க்க ரொம்ப நேரமா ஒத்தையடி பாதையில காத்து போடே நன்னாரே நானே நன்னாரே.
அப்படி நேற்று பூத்தாலே ரோசா மொட்டு பறிக்க கூடாது லேசா தொட்டு. அப்படி போடு போடு போடு. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் விட்டெறிஞ்சேன் தண்ணியே அடி ஊத்துக்க மாமா ஒரு ரவண்டி ஊறுகாயா நான் இருக்கேன். ராமே ஆண்டாளு ராவணே ஆண்டாளு எனக்கு ஒரு கவலை இல்லை. அட நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா. அப்படி ஐ ஐ எத்தனா இருந்தா எட்டூரு எம்பாட்ட கேட்கும். ஏ எட்ட ஏ பத்தனா இருந்தா போட போடா. அடி எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க. எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துளங்க. அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே பறக்க விட்டு போடியடி தேவதைய காணாமே. பள்ளிக்கூடம் படிக்க வைத்தார், தவசாக நடக்க வைத்தார், பட்டோ பெறாமலே ஞான தங்கமே பறக்க விட்டு போடியடி தேவதைய காணாமே. போட்டு வச்சுக்க வச்சுக்க வாயிடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துதடி மனசுல. நான் பதினெட்டு பட்டிக்கு ராசா உனக பட்டு தொலையாத ரோசா. அழகி பதிக்காம விடமாட்டேன். ஏ கும்முன்னு தான் கும்முன்னு தான் கும்மா குத்து குத்து கம்முன்னு தான் கம்முன்னு தான் வாய கொஞ்சம் ஏ குளு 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 போயா போடு கும்முன்னு தான் கும்முன்னு தான் ஆவே.
யோ, இடையில வந்து இவரு ஆட்டுறாரு சேர்த்து. அப்படிதான் ஆடுவாரா? நல்லா சூப்பரா பாடுறீங்க. நச்சுன்னு நறுக்குன்னு ஜம்முன்னு போட்டோமா ஒரு குத்துனாலும் மறுபடியும் போட்டுருவோம்.
சரி ஆமா போடுங்க.
போட்டுடலாமா? அத்தாடி என்ன உடம்பு பார்த்தாலே தெரியுதா? தழும்பு ஐ பொண்ணால் செஞ்ச உடம்பு அடையாள பச்சை தழும்பு பூவால தோளாக பொன்னூஞ்சல் காலாக பூவால தோளாக பொன்னூஞ்சல் காலாக அத்தாடி என்ன உடம்பு அங்கங்க பச்சை நரம்பு ஐம்பது பச்சை உடம்பு அடையாள பச்சை தழும்பு நட்சத்திரம் நட்சத்திரம் கட்டி வச்ச கண்ணு உன் கண்ணு என் கண்ணு முத்துச்சாரம் முத்துச்சாரம் கொட்டி வச்ச பல்லு ஏ நில்லு அது சொல்லு.
ஏ செம்பட்டி வெள்ளரிக்கா பொந்து கத்த வச்ச அப்படி எப்போது மேலாடோ எப்போது பாவாடோ அடியாத்தாடி என்ன உடம்பு எப்போது மேலே தூக்கிக்கிட்டு ஏழு உலக சுத்த மைனாவுக்கு தூக்கம் வந்தா மாமே மடி மெத்த ஏ கோளாறு தங்கமில்லா உங்கண்ணத்தில் அடி செவ்வாழே தென்னாக சிறுவாழே வெண்ணாக அடி அத்தாடி என்ன உடம்பு அடி அங்கங்க வச்ச நரம்பு. சாபாஸ்மா குப்ப கூப்பிடுமா,
கூப்பிடலாமா உங்கள்ட்ட எல்லாம் யார்ட்டையும் வரட்டா?
எங்கிட்ட வர்றா வா.